எவ்வளவு அருமையான குளிர்ச்சியான ஒரு அற்புதமான ஔஷதம் அப்படின்னு சொன்னால் அது ஆவாரம்பூ தான். இந்த ஆவாரம்பூ செடி, அதனுடைய பட்டை, இலை, வேர், விதை, பூவு அத்தனையுமே ஆட்டு மாட்டுக்கு இல்லையா, மனுஷனுக்கு. மனுஷனுக்கு தான் முதல்ல, அதுக்கப்புறம் தான் ஆடு மாடுகளுக்கு. ஆனால் இதை ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காதவங்க கடையில் பொடியாகவே வாங்கிக்கலாம், சூரணமாக. அப்படி சூரணமாக வாங்கி காலை வேளையில், ராத்திரி வேளையில் 2 நேரம் சாப்பிட்டுட்டு வர்றதுனால என்ன நன்மை சார்? எவ்வளோ பெரிய உஷ்ணமாக இருந்தாலும் அந்த உஷ்ணத்தை சமநிலைப்படுத்தும் அப்படிங்கிறது அந்த ஆவாரம். இது பழைய காலத்து தாத்தா பாட்டிகளை கேட்டிங்கன்னா அவங்களுக்கு சோப்புக்கு பதில் இதை தான் அரைச்சி குளித்ததை நான் பார்த்தது மாத்திரமல்ல, நானும் இதில் குளிச்சிருக்கேன். அதுதான். அப்போ எவ்வளவு குளிர்ச்சியை கொண்டு வர முடியுமோ அந்த நிலையில் கொண்டு வந்து நிறுத்தும், எவ்வளவு பெரிய சூடாக இருந்தாலும். ஆனால் தொடர்ந்து பயன்படுத்தணும். இதை யாரும் தேடுறதில்லை. அதுதான் நம்ம ஆளுங்க பண்ணுற மிகப்பெரிய தவறு. ஆனால் இந்த மாதிரி ஆண்டவன் நமக்காக எவ்வளவோ படைச்சி வச்சுருக்கான். அதையெல்லாம் ஒன்று ஒன்றா நம்ம பார்ப்போம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.